இப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். குருக்ஷேத்திர போர்ல முதல் அத்தியாயத்துல போர் ஆரம்பமானதுக்கான சங்கு ஊதிடுவாங்க. இரண்டாவது அத்தியாயத்துல பாண்டவர்களும் கௌரவர்களும் போருக்கு தயாரா நின்னுட்டு இருக்காங்க. போர் ஆரம்பமாயிடும், சங்கு ஊதிடுவாங்க. ஆனா போருக்கு தயாரா இருக்கிற அந்த நேரத்துல அர்ஜுனன் கிருஷ்ணரை மைதானத்துக்கு நடுவுல கூட்டிட்டு வந்துட்டேன்னு நான் போர் செய்ய மாட்டேன் கிருஷ்ணான்னு சொல்லுவாரு. என்ன காரணம்னு கிருஷ்ணர் கேட்கும் போது, எல்லாருமே என்னுடைய சொந்த சகோதரர்கள், பெரியப்பா, சித்தப்பா, மாமா, தாத்தா இவங்களை எல்லாம் கொன்னுதான் நான் அரியணையை ஏறணும்னா அந்த அரியணையே எங்களுக்கு தேவையே இல்லை, நாங்க காட்டுல வாழ்ந்துட்டு போறோம் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லுவாரு. உடனே கிருஷ்ணர் கேட்பாரு, நீ உடலை கொல்ல போறியா இல்ல உயிரை கொல்ல போறியான்னு கேட்பாரு. அதுக்கு அர்ஜுனன் உயிரை தான் கொல்ல போறேன்னு சொல்லுவாரு. கிருஷ்ணர் உடனே உயிரை தான் யாராலுமே கொல்லவே முடியாதேன்னு சொல்லுவாரு. உயிரை அஸ்திர சாஸ்திரங்களாலையும் வீழ்த்த முடியாது, பஞ்ச தத்துவங்களாலையும் உயிரை எதுவுமே செய்ய முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, தண்ணினால நனைக்க முடியாது, காற்றுனால எதுவுமே செய்ய முடியாது, உயிருக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அர்ஜுனன், அப்ப இவ்வளவு நாள் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, ஆனா நீங்க யாருமே இறக்கலன்னு சொல்றீங்கன்னு கேட்பாரு. கிருஷ்ணர், உண்மையிலேயே யாருமே இறக்கவே இல்ல, அவங்க எல்லாருமே இப்போ ரீபாத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு வேஷத்துல தான் இருக்காங்க. அதாவது இந்த ஜென்மத்துல டாக்டரா இருந்தவங்க நெக்ஸ்ட் ஜென்மத்துல ஒரு இன்ஜினியரா இருப்பாங்க, அவ்வளவுதான், வேஷம் மட்டும்தான் மாறும் அப்படின்னு சொல்லுவாரு. இறந்துட்டா முழுமையா அழிஞ்சிட்டதா தான் அர்த்தம். ஆனா அவங்க எல்லாருமே இன்னொரு ஜென்மத்துல போய் சுகமா அமைதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. உயிர் அல்லது ஆத்மாவுக்கு அழிவே இல்லை அப்படின்ற விஷயத்த அர்ஜுனனுக்கு நல்லா புரிய வச்சதுக்கு பிறகுதான், அர்ஜுனன் நல்லா புரிஞ்சதுக்கு பிறகுதான் அர்ஜுனன் போருக்கு தயாராவாரு. ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது.